வணங்குகிறேன். தர்மன் உருட்டிய தாயம் யூதாஸ் கொடுத்த முத்தம் புத்தர் பார்த்த மரணம் காந்தி கண்ட அறை நிர்வாணம் இப்படி எல்லாரோட வாழ்க்கையும் ஏதோ ஒரு கணம் மாற்றும் புரட்டி போடும் பந்தாடும் இப்படி நொடிகளில் நொறுங்கி போகும் கணங்களால் ஆனதுதான் வாழ்க்கை தள்ளான்ற வயசுலையும் உணர்வுகள் தடம் மாறாமல் ஒரு ஒரு நொடியும் தன்னோட மகனுடைய முன்னேற்ற சிந்தனையிலேயே சிலிர்த்து கொள்பவள் அன்னை என் பையன் கார் வாங்கியிருக்கான் இப்போதான் பழங்கானதில் வீடு கட்டி குடி போச்சு நம்ம ஜனாதிபதி கையால் விருது வாங்க போகுது இப்படி பெருமைப்பட்டுக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் தடிக்கி விழுந்தா கூட தம்பி உனக்கு உன்ன ஆகலையே பான்னு தவிக்கிற உறவு அன்னையை தவிர வேற ஏதாவது இந்த உலகத்தில் இருக்கா நீங்களே சொல்லுங்கள் அரசியலும் சினிமாவும் நம்ம பாதித்தது போல வேற எதுவுமே நம்ம பாதித்ததில்லை நம்ம முதல்வர் கலைஞர் நாத்திகம் பேசினாலும் தாயை தெய்வமாக தொழுதிரும் ஆத்திகர் சினிமாவில் மக்கள் திலகம் என்ஜிஆர் நடிகர் திலகம் சிவாஜி இன்றைய சிவாஜி நம்ம சூப்பர் ஸ்டார் இவங்கெல்லாம் அன்னை என்ற சொல்லின் ஆழம் கண்டவர்கள் இவர்கள் எல்லாருமே வாழ்க்கையில் வளர்ந்தவர்களே தவிர இல்லை ஆபீஸ் போயிட்டு திரும்பி வரக்குள்ள டிராஃபிக் ஜாமில் மாட்டி நஞ்சு நாராகி பிஞ்சு பிரட்டாகி தளர்ந்து தாவங்கட்ட பிஞ்சு உக்காந்துருக்கிறப்ப சூடாக ஒரு ஏலக்காய் டீயை போட்டு கொடுத்துட்டு என்னங்க இந்த தீபாவளிக்கு ரிவர்சபிள் பட்டு தான் வேணும்னு காதுல கா தார ஊத்திருவா மனைவி பட்டு மேட்ட பட்டுன்னு சொல்லிட்ட சீக்கு கோழி கணக்கா மறுநாள் ஆபீஸ் நம்ம நம்மால் சிந்தனை செதறல்ல டிராபிக்ல மாட்டி ஏய் பச்சை சட்டை டாப் எதிரும் சிக்னலை பார்த்து வர தெரியாதா முன்னாடி வர்ற பண்ணாட நீலாம் எட்டு போட்டிருக்கேன்னு பாட்டு வாங்குவான் இப்படி ஆண்களோட முன்னேற்றத்திற்கு தடைக்கல்லாவும் அவங்க பர்ச பதம் பாக்குற எடைக்கல்லாவும் இருக்கிற புனிதமான உறவு மனைவி வார்த்தைகளை அழகா சொல்றாங்க அதுக்கு இப்படியா அப்பா அடுத்தது என்ன அருமை தோழிங்க கேண்டீன் மேக்னி ஐஸ்கிரீம் நெட் பர்த்டே பார்ட்டி குரூப் ஸ்டடி சத்தியம் சினிமான்னு வருஷம் பூரா ஆட்டம் போட்டுட்டு எக்ஸாம் டைமில் அவனுதில் மட்டும் ஹரியர் சுழலில் அக்குமுக்காக சிக்க வச்சுக்கிட்டு நீங்கள் மட்டும் ரிசல்ட்ல தெளிவாக டிஸ்டிங்ஷன் டீல் அடிக்கிறீங்களே கல்லீஸ் அது எப்படின்னு தான் தெரியல வெளியில பிரிட்னியா மாதிரி செம்ம ஆட்டம் போட்டாலும் வீடு வந்தா ஆசாரி உடுத்தி அம்மாவோட கோயிலுக்கு போறது அப்பாவோட சட்டையை எடுத்து மாட்டிக்கிட்டு அப்பப்போ மாத்திரைகள் எடுத்து கொடுத்து ஹெல்ப் பண்றதுன்னு வீடு வந்தா மட்டும் குடும்ப குத்து வழக்காக மாறிடுறீங்களே அது எப்படி அழகா ஒரு ஹேண்ட்பேக் மாட்டிருக்கீங்க அது உள்ளார அடிக்கடி கையை விடுறீங்க அதை புடிஞ்சி பார்த்தா நாலஞ்சு டிஷ்யூ பேப்பர் கசங்கி போன சாக்லேட் ரேப்பர் நசிங்கி போன ஃபேஸ் கிரீம் டியூப்பு கொஞ்சோண்டு சில்லறை காசுதல் வெளியே பந்தா உள்ளே கந்தா கடவுளோட படைப்புல தன்னலத்தின் நிழல் கூட படாத படைப்பு தாயின் படைப்பு தான் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு கடவுளுக்கே சவால் விட்ட நீங்க மதுரை மண்ணுல தவறான தீர்ப்ப சொல்லிடாம தாய்கிற உறவுதானு நல்ல இப்ப சொல்லணும் தாயி